ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீண்ட நேரமாக உன்னிடம் பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கிறேன் உன் வாராகி அம்மன். இனிமேலும் காக்க வைக்காதே தங்கமே. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை முழுமையாக கேட்டுவிடு. கேட்டுவிட்டு உன் மனதில் தெளிவை வரவழைத்துக்கொள். நீ சந்தோஷமாக இருப்பது போல் மற்றவர்களிடம் நீ காட்டிக் கொண்டாலும் உன் மனதில் இருக்கும் கவலைகளை நான் தெரிந்து கொண்டேன். உன் கவலைகளை உன் மனதில் இல்லாதது அளவிற்கு உனக்கு சந்தோஷத்தை தரப்போகிறேன். உனக்கு எல்லாம் நல்லதும் செய்ய நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் துன்பங்களும் மன கஷ்டங்களும் இருப்பதை தெரிந்ததால் தான் அத்தனை மாற்றி அமைப்பதற்காக நான் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கிறேன். தங்கமே, சில உறவுகள் உன்னால் ஆன தேவை அவர்களுக்கு கிடைத்த பிறகு இனி உன்னால் அவர்களுக்கு உதவ முடியாது என்று தான் உன்னிடம் சரியாக பேசுவதில்லை. உன்னை கண்டு காணாதது போல சென்று விடுகிறார்கள். ஏதோ பேச வேண்டும் என்று வேண்டாம் வெறுப்புடன் உன்னிடம் பேசுகிறார்கள். நீ என்றும் உண்மையாக இருக்கிறாய். எல்லோரிடமும் அன்பாக பாசத்துடன் நடந்து கொள்கிறாய். இதையெல்லாம் நான் பார்த்த பிறகு உனக்கு தேவையானதை உன் வாராகி அம்மன் எப்படி செய்து தராமல் இருப்பேன்? தங்கமே, உன் மனதில் சில விஷயங்கள் இருக்கிறது என்று நான் அறிவேன். யாரிடமும் சொல்லவும் முடியாமல் உன் மனதில் பல கஷ்டங்களை நீ உன் மனதில் நீ வைத்திருக்கிறாய். அத்தனையும் மனவேதனையும் நீ மறக்கக்கூடிய அளவிற்கு உனக்கான சந்தோஷத்தை உனக்கு நான் தரப்போகிறேன். முன்பு எல்லாம் நீ எப்படி சந்தோஷமாக சிரித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தாய். இப்போது அந்த சிரிப்பையே மறக்கும் அளவிற்கு பல கஷ்டங்கள் உன் வாழ்வில் நீ பட்டிருக்கிறாய். தங்கமே, இனிமேலும் இதையெல்லாம் நான் பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன் என்று தான் உனக்கானதை நல்லதை செய்ய வந்திருக்கிறேன். யாரிடம் எதை எப்போது எதை பற்றி பேசினாலும் வார்த்தைகளை யோசித்து பேசப்பார். தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ பல அனுபவங்களை நீ கற்றுக்கொண்டாய் தானே? மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், உன் உறவுகள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் எந்த நேரத்தில் எப்படி பேசுவார்கள், எவ்வளவு நீ வாழ்க்கையில் நீ கற்றுக்கொண்டு விட்டாய். வாழ்க்கையில் உனக்கு வலிகளும் வேதனைகளும் தான் அதிகமாக இருக்கிறது.
உன்னுடைய வாழ்க்கையில் இப்படி கஷ்டப்படுகிறாய் என்று நினைத்து கொண்டு கவலைப்பட்டு யோசிக்காதே தங்கமே. கவலைப்படுவதால் வாழ்க்கை மாறிவிடாது. தைரியம்தான் தேவை. அத்தனையும் கடந்து வர நீ தைரியமாக இருக்க வேண்டும். உனக்கான நல்ல வழியை காட்ட உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன். நிச்சயம் உன் மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். நான் அத்தனையும் செய்வேன். தங்கமே, உன்னுடைய பிரச்சனைகளை மற்றவர்களிடம் நீ சொல்வதால் இன்னும் தான் உனக்கு பிரச்சனை அதிகமாகும். உன் மனதில் இன்னும் கவலைகள் இருக்கும். நீ உன் மனதில் இருக்கும் கவலைகளை யாரிடமாவது சொன்னால் உனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அதன் மூலமாக இன்னும் தான் உனக்கு பிரச்சனை வருகிறது. முடிந்தவரை உனக்கே நீ தைரியத்தை வரவழைத்துக்கொள். அல்லது உன் மனம் கவலைகளை என்னிடம் சொன்னால் அதற்கு தீர்வை நான் தருவேன். தங்கமே, உனக்கான எல்லாவற்றையும் சரி செய்வேன். உன் வாராகி அம்மன் நான் இருக்கிறேன், மறந்து விடாதே. உனக்கான ஆறுதலையும் உன்னிடம் அன்பை காட்ட நான் இருக்கிறேன். இந்த கஷ்டங்களை தாண்டி வந்த பிறகு உனக்கான சந்தோஷமான எதிர்காலத்தை நான் உருவாக்கி வைத்திருக்கிறேன். நீ நினைத்தது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட சிறந்தது ஒன்று உனக்கு நிச்சயம் உனக்கு கிடைக்கும் என்று நம்பியிரு. உனக்கு கிடைக்காமல் இருந்தது உனக்கு நல்லது இல்லை. அதனால் காலம் ஒரு நாள் நிச்சயம் உனக்கு பதில் சொல்லும். தங்கமே, உனக்கு எது சரியாக இல்லையோ அதைத்தான் உன்னிடம் இருந்து விலக்கி வைத்திருக்கிறேன். உனக்கான அந்த நல்லதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நம்பிக்கையுடன் காத்திரு. உனக்கானது நல்லது நிச்சயம் நடக்கும். உனக்கான நல்ல நேரம் வரும். அதுவரை அமைதியாகவும் பொறுமையுடன் வைராகியத்துடன் நம்பிக்கையுடன் உன் முயற்சியை செய்து கொண்டே இரு. கூடிய விரைவில் உனக்கான வெற்றியை தர போகிறேன். நீ பட்ட அவமானங்களுக்கும் வேதனைகளுக்கும் அதற்கான நல்ல பதிலை தரப்போகிறேன். உன்னை வெறுத்தவர்கள் கண் முன்னால் உயர்த்தி காட்டப் போகிறேன். நாளைய விடியும் பொழுது உனக்கான சந்தோஷத்தை நிச்சயம் உன் வாராகி அம்மன் தருவேன். உன் மனதில் நிம்மதியை சந்தோஷத்தை தரக்கூடிய அளவில் எல்லாம் உனக்கு நல்லதாக நடக்கும்படி நடத்தி தரப்போகிறேன். எதற்காகவும் நீ காத்திருக்க வேண்டாம். நீ கஷ்டப்படாமல் உன் வாழ்வில் சந்தோஷித்தர முடிவெடுத்து விட்டேன். உன் எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று கவலைப்பட அவசியம் இல்லை. உன் வாராகி அம்மன் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே தங்கமே.
என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். நான் சொல்வதையெல்லாம் நீ நம்ப வேண்டும். நம்பினால்தான் எல்லாம் உனக்கு நான் சொன்னது போல நடக்கும். உன் மீதும் நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். நீ நினைத்தால் உன் கவலைகளை எல்லாம் மகிழ்ச்சியாக மாற்ற முடியும். உன் எதிர்காலத்தை நீயே உன்னால் மாற்ற முடியும். ஆனால் எல்லாமே உடனே நடக்கும் என்று எதிர்பார்க்காதே. படிப்படியாக உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுவேன். நீ எதை செய்தாலும் யோசித்து கவனமாக செய்யப்பார். தங்கமே, உனக்கு கிடைக்காமல் இருந்ததை நினைத்து கொண்டு கவலைப்படாதே. எல்லாம் உன் நன்மைக்குத்தான் நினைத்துக்கொள். உன் மனதை நீ மாற்றிக்கொண்டாலே இனி நடப்பது எல்லாமே நல்லதாக நடக்கும். என்ன நடந்தாலும் அத்தனையும் கடந்து வரத்தான் வேண்டும். அதுதானே வாழ்க்கை. சிலதை கடந்து வர வேண்டும், சிலவற்றை மறந்துவிட வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை உன் மனதில் நினைத்து கொண்டு வருத்தப்படுவதால் எல்லாம் மாறிவிடாது. தங்கமே, உனக்கு ஓர் நல்ல வாழ்க்கை அமையப் போகிறது. உன் வாழ்க்கையில் மாற்றங்களை நான் கொண்டு வருவேன். யாருக்காகவும் நீ உன்னை காயப்படுத்திக் கொள்ளாதே. உனக்கு தெரிந்தோ தெரியாமல் செய்த சில பேர் தவறுகள் உனக்கு உன் நிம்மதியை கெடுத்தது. அது உன் வாராகி அம்மனுக்கு தெரியும். ஆனால் தங்கமே, அதற்காக உன் மனதை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. அதையே நினைத்து கவலைப்படாதே. நீதானே நன்றாக பேசுகிறார்கள், நல்லவர்கள் என்று நம்பிவிடுகிறாய். உன் தவறுதானே தங்கமே. எல்லோரும் அவரவர் வாழ்க்கையைத்தான் பார்ப்பார்களே தவிர உனக்கு எது நல்லது, உனக்கு எது செய்யலாம் உன் சந்தோஷத்திற்கு என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். உன் வாழ்க்கையில் எது சரியென்று நீ நினைக்கிறாயோ அதன்படி நீ செய். கூடிய விரைவில் உன் வாழ்க்கையை சந்தோஷமாக நான் மாற்றுவேன். நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உன் வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். நம்பிக்கையுடன் இரு, எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.